வணக்கம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். கண்ணமங்கலம் பேரூராட்சி-ஒரு சிறப்பு பார்வை.
வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் முதல் நிலை பேரூராட்சிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வணக்கம். வளர்ச்சி பாதையை நோக்கி கண்ணமங்கலம் பேரூராட்சி-ஒரு சிறப்பு பார்வை. அது சரியில்லை, இது சரியில்லை என குறை சொல்வதே வாடிக்கை. ஆனால் அது சரியாக இருக்கிறது, இது சரியாக இருக்கிறது என சொல்வதும் நம் கடமை. என் நகரம் என் பெருமை. தூய்மை காவலர்களின் கடுமையான உழைப்பால் குறையில்லா நகரம், குப்பையில்லா நகரம். டேங்க் ஆபரேட்டர்களின் சிறப்பான பணியால் தண்ணீரில் தன்னிறைவு பெற்ற நகரம். காவல்துறையின் கட்டுப்பாட்டால் பாதுகாப்பான நகரம். ஆன்மீக வழியில் பாசமான மக்கள் வாழும் பண்பான நகரம். இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர்கள் மத நல்லிணக்கத்துடன் வாழும் மகத்தான நகரம். ஜாதி சண்டை இல்லாமல் அனைத்து மக்களும் ஒரு தாய் பிள்ளைகளாய் மகிழ்ச்சியுடன் வாழும் மகத்தான நகரம். பேரூராட்சி தலைவர் மகாலட்சுமி கோவர்தனன் வந்ததால் மாபெரும் வளர்ச்சி பெற்ற நகரம். கவுன்சிலர்களின் கனிவான சேவையால் மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழும் நகரம். செயல் அலுவலர் முனுசாமி வந்ததால் செயல் திட்டங்கள் விரைந்து நடைபெறும் நகரம். அறங்காவலர் குழு தலைவர்கள் கோவர்தனன், மேஸ்திரி பாண்டியன் வந்ததால் கோயில்கள் புது பொலிவு பெற்ற நகரம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம கண்ணமங்கலம் பேரூராட்சியில் கலைஞர் நூற்றாண்டு விழாவில் கலைஞர் மருத்துவ திட்டம் நடைபெற்றது. இதில் மக்களின் கோரிக்கையை ஏற்று அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் தரம் உயர்த்தி தரம் உயர்த்தி இருபத்தி நாலு மணி நேரம் மருத்துவமனை இயங்குற கோரிக்கையை ஏற்று மருத்துவர்களோட ஆலோ ஆலோசனை நடைபெற்றது.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளிக்கு ஒரு நவீன யூபிஎஸ் வாங்கி தீபாவளியை ஒளியுடன் கொண்டாடுங்கள். ஒரு செல்போன் விலையில். எல்லோரிடமும் செல்போன் இருக்கும் பொழுது ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு யூபிஎஸ் பிரகாசமாக ஒளிரட்டும். ஒரு செல்போன் விலையில். எல்லோரிடமும் செல்போன் இருக்கும் பொழுது ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு யூபிஎஸ் பிரகாசமாக ஒளிரட்டும். இந்த அற்புதமான தயாரிப்பை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை இது மாற்றும்.
சாரதி U P S sales centre, Kannamangalam. அங்கீகரிக்கப்பட்ட டீலர் டெரனோவா இன்வெர்டர் லித்தியம் பேட்டரியுடன்
இனிமேல் கரண்ட் கட் இல்ல, இனிமேல் கவலை இல்ல. இந்த புதிய யூபிஎஸ் ஐ ஒரு முறை வாங்குங்கள், பதினஞ்சு வருடங்கள் ஆனந்தமாக வாழுங்கள். No maintenance at all. Can be easily taken anywhere. fifteen percent electricity bill savings. For more details, U P S வாடிக்கையாளர்களுக்கு அறிமுக சலுகையாக மூன்றாயிரம் ரூபாய் சிறப்பு தள்ளுபடி, ஆயிரத்து ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள ப்ளூடூத் ஹெட்போன் இலவசம். சாரதி மொபைல்ஸ், கண்ணமங்கலம். மக்கள் நம்பிக்கையுடன் வெற்றிகரமான இருபத்தைந்தாம் வெள்ளி விழா ஆண்டு.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.